பெரிய சிலையை வச்சு வீர பெரும்பாட்டியார் வேலுநாச்சியார் பூமி உங்களை வரவேற்கிறது.
தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தைப்பூச திருநாள் தமிழ் கடவுளான தமிழர்களின் முப்பாட்டனான எம்பெருமான் முருகப்பெருமானின் பெருவிழா இந்த தைப்பூச திருநாள். அதாவது ஏன் இந்த தை மாசம், அதாவது தைப்பூசம் கொண்டாடுறோம் அப்படின்ற ஒரு கேள்வி. அதாவது அறுவடை திருநாள் பொங்கல் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த தை மாதத்துல வர பௌர்ணமினால இந்த தைப்பூச திருநாளாக உலக தமிழர்கள் அனைவரும் கொண்டாடி வருகிறாங்க. முருகனுக்கு உகந்த நாளா சொல்லி கொண்டாடி வருவாங்க. அது மாதிரி மாசி மகம், தைப்பூசம், பங்குனி உத்தரம், அந்த மாதிரி வைகாசி விசாகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரி தமிழர்களுடைய பாரம்பரிய விழாக்களின் நாளான இது பாத்தீங்கன்னா அந்த பௌர்ணமி, அமாவாசை இந்த 2 தினங்கள்ல தான் அதிகமா கொண்டாடுவாங்க. சிவனுக்கு வந்து உகந்த நாளா வந்து அந்த அமாவாசையையும், முருகனுக்கு உகந்த நாளா வந்து பௌர்ணமியாவும் கணக்கிட்டு தமிழர்கள் வந்து திருவிழாவா கொண்டாடினாங்க. அதாவது ஏன் அந்த திருவிழா, அதாவது திரு விழித்திருக்கணும், அந்த இரவு வந்து நம்ம தூங்காம விழிச்சிருக்கணும் அப்படின்றதுக்காண்டியே பல நிகழ்ச்சிகளும், அதாவது இந்த கூத்துன்னு சொல்லக்கூடிய தமிழ் கூத்து, ஆரிய கூத்து, நடன கூத்து, கிராமிய கூத்து என்று பல்வேறு வகையான கூத்துக்களும் அன்றைய காலத்துல இருந்தே விழாக்கள்ல வந்து நடைபெற்று வந்து இன்றைய காலத்துல வந்து அப்படியே அது வந்து அந்த பெயர்கள் மருவி நிகழ்ச்சி நிரல்னு சொல்லி நம்ம இன்னைக்கும் நிறைய நடத்திக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு திருவிழாக்கள்லையுமே இந்த மாதிரி நிகழ்ச்சி நிரல்கள் நடத்துவோம். அது ஏன் அப்படின்னா அந்த இரவு நேரங்கள்ல அந்த பௌர்ணமி நாள் அன்னைக்கு, அந்த அமாவாசை நாள் அன்னைக்கு நம்ம முழிச்சிருக்கணும் அப்படின்றதுக்காண்டி தமிழர்கள் இதை அந்த வழிமுறைகளை வந்து பயன்படுத்தி வந்தாங்க. அது மாதிரி இப்ப தைப்பூசம் வந்து இப்ப வந்து விவசாயம் முடிஞ்சுச்சு, விவசாயம் வந்து மருத நிலத்துல பண்றோம், விவசாயம் முடிஞ்சுச்சு, விவசாய பொருட்கள்ல வந்து முதல் நெல்லையும் முதல் விவசாய அந்த பொருட்களையும் நம்முடைய இறைவனுக்கு எடுத்து வச்சிருப்போம். அந்த இறைவனுக்கு எடுத்து வச்ச அந்த பொருட்களை வந்து காணிக்கையா கொண்டு போய் செலுத்தணும் அப்படின்றதுக்காண்டி கொண்டு போய், அதாவது காணிக்கையா செலுத்தணும்னா இரவு நேரங்கள்ல அதிகமா பயணிக்கிற மாதிரி இருக்கும், பகல்லையும் போவாங்க. அப்ப போகையில வெளிச்சம் வேணும்ல, அதிக நேரம் வந்து இந்த தீப்பந்தத்தை கொண்டு போக முடியாது அப்படின்றக்காண்டி கொஞ்சமாவது நமக்கு பெரு வெளிச்சம் வேணும் அப்படின்றக்காண்டி இந்த பௌர்ணமியை வந்து கணக்கிட்டு மக்கள், அது வந்து மலைப்பகுதியிலான முருகன் இருப்பாரு, இப்ப மலை ஏறணும்னா அதிகமான வெளிச்சம் வேணும்ல அப்படின்றக்காண்டி இந்த பௌர்ணமி நாளை வந்து கணக்கிட்டு அன்னைக்கு வந்து பயணிக்க ஆரம்பிச்சாங்க. அது மாதிரி இரவு நேரங்களில் முழிச்சிருக்கிறது நல்லது அப்படின்றக்காண்டி இந்த பௌர்ணமி நாட்கள் அன்னன்னைக்கு தைப்பூசம் வந்து பௌர்ணமி நாள் அன்னைக்கு வரும். ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னாடி இருந்தே ஒவ்வொரு ஊர்ல இருந்துமே நடைப்பயணமாக செல்வாங்க, வழக்கமாகவும் உள்ளது. இப்படித்தான் இந்த தைப்பூசம் உருவானது. அது மாதிரி இந்த தைப்பூசம் இன்றல்ல நேற்றல்ல, பன்னெடுங்காலமாக தமிழன் பண்பாடு கற்று வாழ தொடங்கியதுல இருந்து இந்த தைப்பூச திருநாள் வந்து அதிவிமர்சையா கொண்டாடப்பட்டிருக்கு. அது வந்து 8 தொகை, 10 பாட்டு இந்த மாதிரி தமிழரின் நூல்கள்ல இருந்தே இதுல அந்த நூல்கள்லயே பாடப்பட்டிருக்கு. தைப்பூச திருநாள் பெருவிழாவாக கொண்டாடப்பட்டது அப்படின்னு சொல்லி அந்த நூல்கள்லயே சொல்லப்பட்டிருக்கு. அதனால இது வந்து இன்றல்ல நேற்றல்ல, பன்னெடுங்காலமாக இந்த தைப்பூச திருநாள் வந்து மக்கள் அனைவருமே கொண்டாடிக்கிட்டு வராங்க. அதனாலதான் முருகனுக்கு வந்து தமிழ் பெருங்கடவுளான இந்த மலைகளின் அரசனான இந்த நாட்டை காப்பவனாக இந்த முருகப்பெருமான் எம்பெருமான் முருகப்பெருமான் வந்து எல்லா ஊர்லயுமே எல்லா நாடுகள்லயுமே வந்து கொண்டாடப்படுறதுக்கு சிலையாகவும் இருக்கு. மக்கள் வணங்குறதுக்கு முதல் கடவுளாகவும் வணங்கப்படுறதுக்கு இதுதான் காரணம். அதாவது ஐவகை நிலத்தில் முதல் நிலமான குறிஞ்சி நில தலைவன் முருகப்பெருமான எல்லா மக்களும் வணங்குறாங்க அப்படின்னா இதுதான் முதல் காரணமாவே இருக்குது. இப்படித்தான் வந்து தைப்பூசம் உருவாயிருச்சு. இது எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சவங்க வந்து இது நல்ல பதிவா இருந்தா மற்றவங்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். இது போன்ற நல்ல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அமைக்கி நமக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் இனிய தமிழர் திருநாளான தைப்பூச பெருவிழா வாழ்த்துக்கள்.